வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் உறுதி இலவச தமிழ் தேர்வு பதிமூணு, ஓகேங்களா, பதிமூன்றாவது ஃப்ரீ டெஸ்ட்டை பார்க்க போகிறோம். அதுக்கான கீ ஆன்சரை இப்போ நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா, அலகு ஆறு மொ எளிய மொழிபெயர்ப்பு இந்த டாப்பிக்கான டெஸ்ட் தான் இன்றைக்கி காலையில் வச்சுருந்தோம். இதுக்கான கொஷின் பேப்பர் ஓகேங்களா நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. எழுதாத நண்பர்கள் அதை பார்த்து டெஸ்ட் எழுதிக்கோங்க. எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவை பாருங்கள். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கிராஃபிக் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இந்த டாபிக் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கணினி சார்ந்த சொற்களை தான் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சொற்கள் தான் இந்த யூனிட் ஆறில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த டெஸ்ட்டில் எல்லாமே என்னென்னா கணினி சார்ந்த சொற்கள் தான் மேக்ஸிமம் இருக்க போது. இது எல்லாமே சிறப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஆல்ரெடி நம்ம சிறப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள கணினி சார்ந்த சொற்கள் எல்லாம் வீடியோஸ் போட்டுட்டோம். அதை பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் எல்லா கொஷனுக்கும் ஆன்சர் பண்ணிருக்க முடியும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு கொஸ்டின், கிராஃபிக் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா, கிராஃபிக்னா என்னன்னா வரையியல் அல்லது வரைகலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா, வரையலை வரையியல் அல்லது வரைகலை கிராஃபிக்னா. ஓகேங்களா, வன்வட்டு அப்படின்னா ஹார்டு டிஸ்க். ஓகேங்களா, டிஸ்க்னா வட்டு. ஓகேங்களா, அப்போ வன்வட்டுனா என்னன்னு பார்த்தோம்னா ஹார்ட் டிஸ்க். ஓகேங்களா, நம்ம சொல்லுவோம்ல ஹார்ட் டிஸ்க், அந்த ஹார்ட் டிஸ்க் தான் வன்வட்டு. ஓகேங்களா, வட்டு இயக்கி, நம்ம இங்கே என்ன பார்த்தோம், வட்டுக்கு டிஸ்க்குன்னு பார்த்தோங்களா, இயக்கினா டிரைவ். ஓகேங்களா, அப்போது வட்டு இயக்கினா என்னன்னு பார்த்தோம்னா வட்டு இயக்கினா ஹார்ட் டிரைவ். ஓகேங்களா, ஹார்ட் வட்டு இயக்கி அப்படின்னா ஹார்ட் டிரைவ். ஓகேங்களா, வன்வட்டுனா என்ன சொல்லியிருந்தோம், ஹார்ட் டிஸ்க். ஓகேங்களா, அடுத்தா வரையியல் அல்லது வரைகலை, இதுதான் என்னன்னு பார்த்தோம்னா கிராஃபிக். ஓகேங்களா, கிராஃபிக்னா என்ன, வரையியல் அல்லது வரைகலை. ஓகேங்களா, வசைவு, இது நானாக கொடுத்த ஒரு சொல். ஓகேங்களா, அப்போ ஆன்சர் என்ன, ஆப்ஷன் சி. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன், டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. ஓகேங்களா, டிஜிட்டல்னு வந்தாலே எண் முறை. ஓகேங்களா, இந்த எண்ணை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணாலே இந்த கேள்விக்கு ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா, டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன்னா எண்முறை பரப்புகை. ஓகேங்களா, டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன்னா எண்முறை பரப்புகை. இது தொடர்முறை பரப்புகைனா அனலாக் டிரான்ஸ்மிஷன். ஓகேங்களா, அனலாக் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா தொடர்முறை பரப்புகை. ஓகேங்களா, கொஸ்டினில் டிஜிட்டல் டிரான்ஸ்மிஷன் கேட்டிருக்காங்க அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா எண்முறை பரப்புகை. ஓகேங்களா, அடுத்ததாக இது நானாக கொடுத்த ஒரு ஆப்ஷன். இங்கே பாருங்கள், மைய செயலகம், இதுனா என்னன்னா சிபியூ, சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட். ஓகேங்களா, நம்ம பிசி யூஸ் பண்ணும்போதெல்லாம் சிபியூ பற்றி தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், பிசி யூஸ் பண்ணுற எல்லாருக்கும் அந்த சிபியூ தான் இது. ஓகேங்களா, மைய செயலகம். அடுத்ததாக பாருங்கள், கீழ்கண்டவற்றில் சரியான இணையை கண்டறிக. ஓகேங்களா, சரியான இணையை கண்டறிக. பாருங்கள், இதில் என்னன்னா அப்படியே மிங்கிள் ஆகிருக்கு ஆப்ஷன், வேறு ஒன்றும் இல்லை. வேர்ட் ப்ராசஸர்னால் சொற் செயலி, ஸ்ப்ரெட்ஷீட்னா விரித்தாள். ஓகேங்களா, டேட்டா பேஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா தரவுத்தளம். ஓகேங்களா, அடுத்ததாக டைரி, டைரினா என்னன்னா நாட்குறிப்பு, நாட்குறிப்பு. ஓகேங்களா, கால அட்டவணைனா கேலண்டர்.
ஓகேங்களா? கேலண்டர், நம்ம யூஸ் பண்ணுற கேலண்டர் தான் நாட்குறிப்பு. அப்போது இந்த ஆப்ஷனும் தப்பு, இந்த ஆப்ஷனும் தப்பு, டைரியும் தப்பு. அப்போ டேட்டா பேஸ் தரவுத்தளம் என்பதே சரியான இணை. ஓகேங்களா? இது அப்படியே வேர்ட் ப்ராசஸருக்கு சொல் செயலி இது வரணும், ஸ்ப்ரெட்ஷீட்டுக்கு விரித்தாள்னு வரணும். ஓகேங்களா? சரியாக இருக்கிற ஆன்சர் டேட்டா பேஸ் தரவுத்தளம். அடுத்ததாக பாருங்கள், சேட்பாட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? நான் கிளாஸ் எடுக்கும்போதே சொல்லியிருந்தேன், இந்த சேட்பாட் சார்ந்த கேள்வி எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதை தான் நானும் இங்கே கேட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தோன்னா சேட், சேட்னா உரையாடு. ஓகேங்களா? பாட்னா இயலி. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? உரையாடு இயலி. நிறைய பேர் உரை செயலி, ஓகேங்களா, இந்த மாதிரி கூட யோசிச்சிருப்பீங்க, அல்லது உரை நுண்ணறிவு அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனால் சரியான ஆன்சர் என்னென்னா சேட்பாட்னா என்னன்னு பார்த்தோன்னா உரையாடு இயலி. ஓகேங்களா? வித்தியாசமான சொல், கேட்க அதிகம் வாய்ப்புள்ள ஒரு சொல். ஓகேங்களா? அதனால இதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? இ புக் மின்னூல் கரெக்டானா கரெக்டு. இ ரீடர் மின் படிப்பகமானா இல்லை. ஓகேங்களா? இ ரீடர்னா மின் படிப்பான். ஓகேங்களா? மின் படிப்பான். அப்போ படிப்பகம்னு இருக்குது, இது தவறு. இ பப்னா மின் பதிப்பு, இதுவும் கரெக்டு. இமெயில்னா மின்னஞ்சல், இதுவும் கரெக்டு. கொஷினில் தவறான இணை கேட்டிருக்காங்க. அப்போது option B e reader equal to e ரீடர்னா மின் படிப்பகம், படிப்பகம்னு இருக்குது, ஆனால் மின் படிப்பான்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இதுதான் தவறான இணை. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்ததாக சைன்இன். நம்ம நிறைய முறை இந்த சொல்ல தினசரி வாழ்க்கையிலே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? தினசரி இந்த ச இந்த ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி பார்ப்போம். இந்த ஆங்கில சொல்லுக்கான இணையான தமிழ் சொல் என்னன்னா புகுப்பதிவு, புகுப்பதிகை. ஓகேங்களா? இது ரெண்டுமே இதுக்கான ஆன்சர் தான். Option D A and B. சைன்இன்னா என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கேட்கலாம். புகுப்பதிவு, புகுப்பதிகை ரெண்டுமே எதுக்கான ஆன்சர்னா சைன்இனுக்கான ஆன்சர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சொல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், ஃபோல்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? ஃபோல்டர் கோப்பு உரை அப்படின்னு வந்திருந்தா இந்த ஆப்ஷனே கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே வெறும் கோப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கோப்புனா ஃபைல், இல்லை நார்மலான ஃபைல். ஓகேங்களா? ஃபோல்டர்னால் என்னன்னு பார்த்தோன்னா மடிப்புத்தாள். ஓகேங்களா? இங்கே மைப்பொதினா ஸ்டாம்ப் பேடு. ஓகேங்களா? Stamp pad. அழிப்பான்னா எரேசர். ஓகேங்களா? ஃபோல்டர்னால் என்ன? அப்போ கோப்பு உரைன்னு வந்திருந்தா இந்த ஆப்ஷனும் கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் வெறும் கோப்புன்னு இருக்கிறதால ஆன்சர் எதுதான் கரெக்டு? மடிப்புத்தாள் என்பதே கரெக்டு. இது பன்னெண்டாம் வகுப்பு புத்தகம். ஓகேங்களா? பன்னெண்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஒரு கலை சொல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சென்சார் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். சென்சார்னா என்னன்னா உணரி. ஓகேங்களா? காண்பினா ஷோ. ஓகேங்களா? சேமினா சேவ், என சேமினா சேவ் ஆஸ்.
இல்லை, சென்சார்னா உணரி. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை, ஆப்ஷன் பி தான். இந்த ஆப்ஷன் காண்பினா என்னென்னா ஷோ, சேமினா சேவ், என சேமினா சேவ் எஸ். அடுத்ததாக பாருங்கள், தவறான இணை எது? ஓகேங்களா? பாருங்கள், இன்பாக்ஸ் செய்தி பெட்டி கரெக்டு. அவுட் பாக்ஸ், அவுட் பாக்ஸ்னால் செய்தி பெறும் பட்டியலில் செல் மடல். ஓகேங்களா? செல் மடல். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் தவறான இணை. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்ததாக பாருங்கள், லாகின்னா உட்புகு, லாக் அவுட்னா வெளியேறு. இது மூணுமே, இந்த மூணு ஆப்ஷனும் கரெக்டு. தவறான இணை எது? அவுட் பாக்ஸ். ஓகேங்களா? செல் மடல். அடுத்ததாக பாருங்கள், ஸ்கேனர். நான் கிளாஸ் எடுக்கும்போது நிறைய டைம் சொல்லியிருந்தேன் இந்த வார்த்தையை. ஸ்கேனர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா வருடி. ஓகேங்களா? ஒருங்குறி அப்படின்னா யூனிகோட். ஓகேங்களா? ஒருங்குறினா யூனிகோட். விரலி அப்படின்னா பென்ட்ரைவ். ஓகேங்களா? விரலினா பென்ட்ரைவ். இசுகைனா ஸ்கைப். ஓகேங்களா? ஸ்கைப் காலிங் சொல்லுவோம்ல, வீடியோ காலிங், அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்தால் அந்த ஸ்கைப்னா தான் இசுகை. ஸ்கேனர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? வருடி. ஓகேங்களா? அடுத்ததாக ஒருங்குறி அப்படின்னா யூனிகோட், விரலினா பென்ட்ரைவ். ஓகேங்களா? பென்ட்ரைவ். இசுகைனா ஸ்கைப், ஸ்கேனர்னா வருடி என்பதே சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், மோடம் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். மோடம்னா இணக்கி. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். விரலினா என்ன? பென்ட்ரைவ். வருடினா ஸ்கேனர், இப்போ தான் பார்த்தோம். இசுகை அப்படின்னா ஸ்கைப். ஓகேங்களா? அப்போது மோடம்க்கு என்ன ஆன்சர்? இணக்கி. அடுத்ததாக பாருங்கள், சர்வர். சர்வர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். பாருங்க, சர்வர்னா வழங்கி. சர்வர்னா வழங்குறது. ஓகேங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்வர்னா வழங்குவாங்கல்ல. ஓகேங்களா? ஒரு உணவையோ நம்ம ஹோட்டலுக்கு போனால் கூட சர்வர்னு கூப்பிடுவோம்ல, அப்படின்னா என்னென்னா உணவை நம்மளுக்கு வழங்குறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சர்வர்னா என்ன? வழங்கி. அதே மேலே ஆப்ஷன் பாருங்கள், வாங்கின்னு இருக்கும். நீங்கள் படிச்சுட்டு போனால் கூட ஒரு சில டைமில் வழங்கியா வாங்கியான்னு நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். வாங்கினா கிளைண்ட். ஓகேங்களா? வாங்கினா கிளைண்ட். ஓகேங்களா? தேர்டு பொறி சே சர்ச் இன்ஜின், எழுத்துரு ஃபாண்ட். ஓகேங்களா? அப்போது சர்வர்னா என்ன? வழங்குறது. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்வர்னா வழங்கி. அடுத்ததாக பாருங்கள், தமிழ் சொல் கண்டறிக. ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க் லாங்குவேஜ் அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா மார்க். நான் கிளாஸ் எடுக்கும் போதே சொல்லியிருந்தேன், இந்த மார்க்கை வச்சே நீங்கள் ஆன்சரை ஐடென்டிஃபை பண்ணலாம். மார்க்னா குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ குறிப்பு, மீ உரை, குறிப்பு மொழி, hyper text hyper text markup language. ஓகேங்களா? அடுத்ததாக ஸ்கைப். ஸ்கைப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் இப்போ தான் நம்ம பார்த்தோம், இசுகை. ஓகேங்களா? விரலினா பென்ட்ரைவ், இணக்கி. ஓகேங்களா? இதையும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், வருடியும் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஆன்சர் என்ன? இசுகை. அடுத்த கொஸ்டின், வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? நிறைய பேர் நான் இன்னைக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட இதே கொஸ்டின் போட்டிருந்தேன் யூடியூப்பில். நிறைய பேர் வாட்ஸ்அப் புலனம் தானே வரணும், நீங்கள் என்ன அந்த ஆப்ஷனே இல்லையன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. பட் ஆன்சர் என்னன்னா கட்செவி. ஓகேங்களா? இது பன்னெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஒரு டேட்டா. ஓகேங்களா? அதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா சிறப்பு தமிழில் புலனம் ஸ்லாஷ் போட்டு கட்செவி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
நம்ம எக்ஸாம்லேயும் இந்த மாதிரி கேட்டால் நிறைய பேருக்கு ஆன்சர் தெரியாது. ஓகேங்களா? புலனமும் வாட்ஸ்அப் தான், கட்செவியும் வாட்ஸ்அப் தான். ஓகேங்களா? இப்போ புலனம்னா என்ன? கட்செவி. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேள்விகளை சிம்பிளாக கேட்டுட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். வருடி, இணக்கி, இசுகை. ஓகேங்களா? அடுத்ததாக பிளாக் ஸ்பாட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? வளைப்பு. ஓகேங்களா? இந்த ஆப்ஷனுக்கெல்லாம் நீங்கள் இதுக்கெல்லாம் கரெக்டான மீனிங் தெரிஞ்சால் ஈஸியாக இதை எலிமினேட் பண்ணிட்டு இதுதான் ஆன்சர்னு போடலாம். சப்போஸ் உங்களுக்கு இது தெரியவே இல்லைனாலும் இந்த இசுகைனா என்ன, இணக்கினா என்ன, வருடினா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் வளைப்பு தான் ஆன்சர்னு எளிமையாக உங்களால் ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். இல்லை அடுத்ததாக பாருங்கள், தமிழ் சொல் கண்டறிக, நேட்டிவ் வேர்ட் சஜஷன். ஓகேங்களா? அப்படின்னா என்னென்னா தமிழ் சொல் சுட்டி. ஓகேங்களா? நிறைய பேர் சஜஷன் ஒன்று பரிந்துரைன்னு ஒரு ஆப்ஷன் வைக்கலாம்னு வச்சுருந்தேன். நிறைய பேர் இதை கூட ஆன்சராக போட்டிருப்பீங்க. பட் இது சரியான விடை இல்லை. ஆன்சர் என்னென்னா தமிழ் சொல் சுட்டி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தவறான இணை எது? தவறான இணை எது? ஃபாண்ட், ஃபாண்ட்டுனா எழுத்துரு. ஈத்தர்நெட் இதுக்கப்புறம் வருவோம். கீபோர்டு விசைப்பலகை. எப்பிக்கு எப்பிக்னே தமிழில் இருக்கே, நிறைய பேர் இதுதான் தவறான இணையாக இருக்குன்னு கூட இதை நினச்சிருப்பீங்க. பட் இதுக்கு சரியான விடை இதுதான். ஓகேங்களா? எப்பிக்னா தமிழ்லேயும் அப்படியே எப்பிக்குன்னு தான் வரும். தப்பு எங்கே இருக்குன்னா இந்த ஈத்தர்நெட். ஓகேங்களா? ஈத்தர்நெட்டுக்கு எப்படி வரும்னா எப்பிக் எப்படி தமிழில் அப்படியே வந்திருக்கோ அதே மாதிரி தான் வந்திருக்கும் ஈத்தர்நெட். ஓகேங்களா? ஏத்தர் நெட் அப்படியே வந்திருக்கும். ஓகேங்களா? குறியேற்றம்னு வந்திருக்கீங்க. ஓகேங்களா? குறியேற்றம்னா ஆக்சுவலாக என்னென்னா என்கோடிங். என்கோடிங்னா தான் என்னன்னு பார்த்தோன்னா குறியேற்றம். இந்த ஈத்தர்நெட்டுக்கு அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வந்திருக்கும். ஓகேங்களா? எப்பிக் எப்படி நம்ம அப்படியே எப்பிக்குன்னு எழுதுறோமோ அதே மாதிரி தான் ஈத்தர்நெட்டுக்கு எழுதணும். ஓகேங்களா? குறியேற்றம் என்பது இப்போ தான் சொன்னோம் நம்ம என்கோடிங். ஓகேங்களா? குறியேற்றம்னா என்கோடிங். அப்போது தவறான இணை எதுன்னு பார்த்தோன்னா இதில் இந்த ஈத்தர்நெட் குறியேற்றம். அடுத்ததாக வைஃபை என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நம்ம தினசரி வாழ்க்கையில் இதுவும் அதிகமாக யூஸ் பண்ணுற கேள்விப்பட்ட ஒரு சொல் தான். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு நிறைய பேருக்கு தமிழ் சொல் தெரியாது. ஓகேங்களா? வைஃபைனா என்னன்னு பார்த்தோன்னா அருகலை. என்ன? அருகலை. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி சிம்பிளான கேள்வியாக கேட்டுட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே சோர்ஸ் சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். அதை பார்க்காத நண்பர்கள் அதை பாருங்கள். அதுக்கான பிடிஎஃப்பும் நம்ம டெலகிராம் சேனலில் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தவறான இணை எது? பால்கனி முகப்பு மாடம். கரெக்டு. ஃபைல் கோப்பு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், பால்கனின்னு அப்படியே தமிழில் இருக்குது, அதுக்கு இணையான தமிழ் சொல். சாம்பியன் வாகை சூடி. ப்ரோனோட் பாருங்கள், ப்ரோனோட்னா என்னென்னு இருக்குது? மரபு தகவுன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போது இதுதான் தவறான விடை. ஓகேங்களா? ப்ரோனோட்னா மரபு தகவு இல்லை. ஓகேங்களா? அப்போ சரியான ஆன்சர் எதுன்னு பார்த்தோன்னா தவறான இணை ஆப்ஷன் டி. ஓகேங்களா? இது மூணுமே கரெக்டாக இருக்குது, இதுதான் தவறான விடை. அடுத்ததாக பாருங்கள், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் கண்டறிக. ரசீது. ஓகேங்களா? சொல்ல வந்துட்டோம். ப்ரோ நோட்னா என்னன்னு பார்த்தோன்னா ஒப்புச்சீட்டு. ஓகேங்களா? ப்ரோ நோட்னா ஒப்புச்சீட்டு.
ஒப்பு சீட்டு. இல்லை, ப்ரோ நோட்னா ஒப்பு சீட்டு. ஓகேங்களா? அடுத்ததாக பிறமொழி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா டுவெல்த்து ஓல்டு. ஓகேங்களா? ஓல்டு புக்கில் இப்போ நம்ம ஒரு புக்கு படிக்கிறாங்களா, அதுக்கு முன்னாடி இருந்த சமச்சீர் புக்குக்கு சமச்சீர் புக் படிப்போம்ல, அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கிற டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக். ஓகேங்களா? அந்த பீரியடில் இருந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்லேருந்து எடுக்கப்பட்ட கொஷின் தான் இந்த கொஷின். இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இது எல்லாமே பழைய புக்கில் இருந்த கொஷின். இருபத்தி நாலு. ஓகேங்களா? நான் சொல்கிறேன், இது எல்லாமே எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா பழைய புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், பால்கனி இதை பார்த்துட்டோங்களா? ப்ரோ நோட்னா என்னன்னு பார்த்தோம், ஒப்புச்சீட்டு. ஓகேங்களா? அடுத்ததாக ரசீது. ரசீதுனா என்னன்னா பற்றுச்சீட்டு. ஓகேங்களா? ரசீதுனா என்ன? பற்றுச்சீட்டு. ஓகேங்களா? ப்ரோ நோட்னா ஒப்புச்சீட்டு, ரசீதுனா பற்றுச்சீட்டு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கடவுச்சீட்டு, நம்ம ஆல்ரெடி தெரியும், பாஸ்போர்ட். ஓகேங்களா? இதெல்லாம் நார்மலான சொற்கள். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. உத்தியோகஸ்தர். ஓகேங்களா? உத்தியோகஸ்தர், உத்தியோகம்னா வேலை. ஓகேங்களா? அப்போது ஆன்சர் என்ன வரும்னா ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க. ஓகேங்களா? அப்போது அலுவலர். உத்தியோகஸ்தர்னா யார்? அலுவலர். ஓகேங்களா? உத்தியோகஸ்தர் என்ற சொல்லுக்கான தமிழ் சொல் என்னன்னா அலுவலர். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் நைட்ரஜன். இதுவும் பழைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு டேட்டா தான். நைட்ரஜன்னா என்னன்னு பார்த்தோன்னா உப்பு வலி. உப்பு வலி. ஓகேங்களா? உயிர் வலினா ஆக்சிஜன். ஓகேங்களா? உயிர் வலி படலம் அப்படின்னா ஓசோன் லேயர். ஓகேங்களா? ஓசோன். இது அடிவலிக்கு அடிவலியே வரும். ஓகேங்களா? அப்போ நைட்ரஜன்னா என்ன? உப்பு வலி. ஓகேங்களா? அடுத்ததாக பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன், பிஎட் நம்ம சொல்லுவோம்ல, பிஎட், அதுதான் இது. பிஎட்னா என்னன்னா இளம் கல்வியியல். பிஎட்னா இளம் கல்வியியல். இது டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற டேட்டா. ஓகேங்களா? டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற டேட்டா. இந்த க்ரீன் ரூம்ஸ் இதுவும் டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற டேட்டா தான். க்ரீன் ரூம்ஸ்னால் என்னென்னா பாசறை. நிறைய பேர் பசுமை மண்டலம் இந்த மாதிரி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா பாசறை. ஓகேங்களா? க்ரீன் ரூம்ஸ்னால் பாசறை. இதுவும் டென்த்து புக்கில் இருக்கிற ஒரு டேட்டா தான். தமிழ் சொல் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட். அல்ல, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னா என்னென்னா சொத்து மாற்று சட்டம். என்னது? சொத்து மாற்று சட்டம். ஓகேங்களா? அடுத்ததாக எடிட்டோரியல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எடிட்டோரியல். ஓகேங்களா? நிறைய நம்ம நியூஸ் பேப்பர், நீங்கள் இங்கிலீஷ் பேப்பர்லாம் படிச்சிருந்தீங்கன்னா, இந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் படிச்சிருந்தா எடிட்டோரியல்னு நடி நிற இடையில ஒரு பெரிய ஒரு பேஜே ஒதுக்கியிருப்பாங்க எடிட்டோரியல்னு. அதுதான் இந்த சொல். ஓகேங்களா? எடிட்டோரியல்னா என்னென்னா தலையங்கம். எடிட்டோரியல்னா தலையங்கம். ஓகேங்களா? அடுத்ததா வித்ட்ராவல் ஸ்லிப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நம்ம ஏடிஎம்லாம் போயிட்டு மணி வித்ட்ரா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே தான் இங்கேயும் அந்த கான்செப்டே தான். ஓகேங்களா? திரும்ப பெறல் படிவம், வித்ட்ராவல் ஸ்லிப். அந்த ஸ்லிப்பை நான் திரும்ப வாங்க போகிறேன். ஓகேங்களா? வித்ட்ரால்னா எடுக்கிறது அல்லது வாங்குறது. ஓகேங்களா?
அப்போது அந்த மீன் பண்ணி நீங்கள் போட்டால் கூட இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? வித்ட்ராவல் ஸ்லிப் ஸ்லிப்னா நான் கொடுத்த ஸ்லிப்பை வாங்க போகிறேன் திரும்ப. ஓகேங்களா? அதுதான் திரும்ப பெறல் படிவம். அடுத்ததாக பாருங்கள், அலிகேஷன். அலிகேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? அலிகேஷன் குற்றச்சாட்டு இப்படி கூட சொல்லலாம். நம்ம தமிழில் கரெக்டான சொல் என்ன? சாட்டுரை. ஓகேங்களா? சாட்டுரை. ஓகேங்களா? அடுத்ததாக வாதி. வாதினா இது டுவெல்த்து புக்கில் இருக்கிற ஒரு டேட்டா. ஓகேங்களா? பிளான்டிஃப். ஓகேங்களா? பிளான்டிஃப்னு வரும். தண்டனை கன்விக்ஷன், கன்விக்ஷன். ஓகேங்களா? சாட்டுரைனா அலிகேஷன். ஓகேங்களா? அடுத்ததாக லாபி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இதுவும் டுவெல்த்து நியூ புக். ஓகேங்களா? டுவெல்த்து நியூ தமிழ் புக். இதுவும் டுவெல்த்து நியூ தமிழ் புக். அதுக்கு பின்னாடி இருக்கிற கலை சொல். ஓகேங்களா? லாபினா என்னன்னு பார்த்தோன்னா ஓய்வறை. ஓகேங்களா? லாபினா ஓய்வறை. ஓகேங்களா? இதெல்லாம் வித்தியாசமான சொற்கள், ரொம்ப முக்கியமான சொற்களும் கூட. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது சொற்கள் முப்பது கொஸ்டின் பார்த்துருந்தோம். அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட மார்க் எவ்வளோன்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்களும் இந்த டெஸ்ட்டு சார்ந்த கருத்துக்களும் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வாரம் அடுத்த தேர்வில் சந்திப்போம். நன்றி.